Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் பார்க்கலாம். அதாவது நம்ம வீட்டில் சில வேளைகளில் சாரியோ இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்குள்ள ஷாலோ கூட இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டை விழும். இந்த மாதிரி ஓட்டை விழுந்த ஷாலாக இருந்தாலும் சரி, அல்லது சாரியாக இருந்தாலும் சரி, உடனடியாக நம்ம டெய்லர் கடைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனால் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் வச்சு ஈஸியாக அதை சரி பண்ணி எடுத்துக்கலாங்க. கூடவே நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. சில வேளைகளில் பார்த்திங்கன்னா நம்ம எமர்ஜென்சியாக எங்கேயாவது வெளியே போகிறதுக்காக நின்றுட்டுருப்போம். நம்ம கிட்டே இருக்கக்கூடிய இன்ஸ்கர்ட்டோ அல்லது பேண்ட்லேயோ கூட இந்த மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய கயிறு அப்படியே உள்ளேயே போயிடும், நமக்கு வெளியே நிற்காது, நமக்கு கட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த கயிறு நம்ம திருப்பி எடுக்கிறதுக்கு அப்படின்னா ஃபுல்லாக வெளியே எடுத்தால் நம்ம திருப்பி உள்ளே போடணும். ஆனால் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு நம்ம இதை சரி பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு ஹேர் பின் தான். இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக இருக்கக்கூடிய ஒரு ஹேர் பின் எடுக்கணும். அதே மாதிரி நமக்கு இன்னொன்று தேவைப்படும். அது என்னென்னா சேஃப்டி பின். கொஞ்சம் பெரிய சேஃப்டி பின் எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டி பின் நமக்கு தேவைப்படும். ரொம்ப சின்ன சேஃப்டி பின் நம்ம இதுக்கு எடுத்துக்கக்கூடாதுங்க. இந்த நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த ஹேர் பின்னில் இந்த முனையில் சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கும் இல்லைங்களா, அந்த ஓட்டைக்குள்ளே இந்த சேஃப்டி பின்னை நம்ம போட்டு இந்த மாதிரி நல்லா கொழுவி எடுத்துக்கணும். சேஃப்டி பின்னை நம்ம முதல்ல போடும்போது பூட்டி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்கர்ட்டில் அதோட கயிறு உள்ளேயே போயிருக்குது. இது சட்டுன்னு இதை யூஸ் பண்ணியே நம்ம வெளியே இழுத்து எடுத்துடலாம். முதல்ல நம்ம உள்ளே போடும்போது இந்த சேஃப்டி பின் மட்டும் உள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த நம்ம வச்சுருக்கக்கூடிய ஹேர் பின் வெளியவே இருக்கணும். அந்த சேஃப்டி பின்னை மட்டும் உள்ளே இந்த மாதிரி தள்ளி தள்ளி விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தள்ளி விட்டோம்னா அது கொஞ்சம் தூரம் வரைக்கும் போயிடும். எந்த இடத்துல நமக்கு கயிறு இருக்குதோ நம்ம வெளியே கை வச்சு பார்த்தாவே தெரியும். அந்த இடத்துல நாம் இந்த சேஃப்டி பின்னை நிப்பாட்டணும். நிப்பாட்டிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து இருக்குது என்னோடய கயிறு பார்த்திங்கன்னா. இப்போ மெதுவாக நாம் அந்த சேஃப்டி பின்னை லைட்டாக ஓப்பன் பண்ணணும். உள்ளே வச்சுட்டு லைட்டாக ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த கயிறில் அது கொக்கி மாதிரி மாட்டிக்கும். அதுக்கப்புறமா லைட்டாக இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடணும். இப்போது நம்ம இழுத்து எடுத்தோம்னா அழகாக உள்ளே இருக்க கயிறை நம்ம அழகாக இந்த மாதிரி வெளியே எடுத்துடுறாங்க. சில வேளைகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நமக்கு இதை வெளியே எடுக்கிறதுக்கு. இதுக்காகவே நம்ம அதிகமான நேரத்தை செலவிட வேண்டியிருக்கும். இந்த ஒரு சின்ன டிப்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிறதால டக்குன்னு நம்ம இந்த மாதிரி கயிறை வெளியே இழுத்து எடுத்துடலாங்க. இப்போ நம்ம ஈஸியான இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்காக நமக்கு தேவைப்படுறது என்னென்னா இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி தான். நம்ம வீட்டில் சமையல் பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கொட்டாங்குச்சிகள் வேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த கொட்டாங்குச்சிகளை நம்ம கண்டிப்பாக வெளியே தான் தூக்கி போடுவோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது என்னென்னா ஒரு மெழுகு வர்த்தி. இந்த மெழுகு வர்த்தியை கொஞ்சமாக இந்த கொட்டாங்குச்சியில் காட்டிட்டு அதுக்கப்புறமா அதில் அந்த மாதிரி ஒட்டி வச்சிடணும். இப்போ நமக்கு தேவைப்படுறது என்னென்னா சாவி தான். சாவி இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக இருக்கிற சாவியாக எடுத்து யூஸ் பண்ணணும். ரொம்ப சின்ன சாவி இதுக்கு நமக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த சாவியை இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணிக்கலாங்க. ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க கொதிக்க போட்டு சூடு பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம சூடு பொறுக்கிற அளவுக்கு இதை சூடு பண்ணி எடுத்துக்கணுங்க.
இப்போ சாவி நல்லா சூடாயிடுச்சு. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா நமக்கு மூட்டு வலி, கை வலி, கால் வலின்னு ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப வலி இருக்கும். அந்த மாதிரி வேளையில் சூடு பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சாவியை ஒத்தடம் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல உடனடியாகவே நமக்கு வலி குறையுங்க. இதே மாதிரி நிறைய பேர் மூட்டு வலியால், குதிகால் வலியால் ரொம்ப அவஸ்தைப்படுவோம். அந்த வேளைகளில் இந்த மாதிரி சாவியை நம்ம அந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒத்தடம் கொடுத்தோன்னா நமக்கு டக்குன்னு வலி போயிடுங்க. நம்ம கொதிக்க கொதிக்க சூடு பண்ணக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு வச்சாவே போதும், நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த இடத்துல வலி இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்தா நமக்கு தேவைப்படுறது என்னென்னா இந்த மாதிரி ஒரு பேண்ட்டு தான். சில வேளைகளில் பார்த்திங்கன்னா குழந்தைங்க சின்ன வயசில் அதே பேண்ட்டு போட்டிருப்பாங்க. கொஞ்சம் பெருசானதை நம்ம போட்டு விட்டோன்னா நம்ம கொஞ்ச நேரம் கழித்து அந்த பேண்ட்டை எடுத்து பார்க்கும்போது இடுப்பே வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த அச்செல்லாம் அப்படியே இருக்கும். அதாவது பேண்ட்டு கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாத்திரமோ அல்லது ஒரு பெரிய பக்கெட்டோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த துணியை இது மேலே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், அந்த ட்ராக்ஸில் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பகுதியை இந்த பாத்திரத்தை இந்த மாதிரி சொருகி வச்சுட்டோம் அப்படின்னா துணி டக்குன்னு லூஸ் ஆகிடும். இதே மாதிரி இதுக்கு பதிலாக பெரிய பக்கெட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நாம் மினிமம் 1 மணி நேரத்துலேருந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக கூட விட்டு வச்சுக்கலாம். மறுநாள் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த துணி இருந்ததுலேருந்து கொஞ்சம் லூஸ் ஆகிருக்கும். இதனால் நம்ம அந்த குழந்தைக்கு போட்டு விடும்போது இடுப்பு கொஞ்சம் பெருசான மாதிரியே இருக்குங்க. இப்போ இந்த பாத்திரத்துலேருந்து இந்த துணியை நம்ம வெளியே எடுத்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு நைட்டு ஃபுல்லாகவே வச்சுருந்தேன். இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது நல்ல லூஸாக இருக்கும். இதே மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடிய பேண்ட்டோ அல்லது ட்ராக்ஸோ கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு விட்டுக்கலாங்க. சட்டுன்னு நமக்கு ஈஸியாக லூஸ் ஆகிடும். என்ன தான் அதில் வந்து எலாஸ்டிக் கொடுத்துருந்தாலுமே அது வந்து நம்ம டைட்டாக பிடிக்க பிடிக்க வந்து அந்த அளவுக்கு சீக்கிரம் லூஸ் ஆகி கிடைக்காது. இது பார்த்திங்கன்னா டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிப்ஸ் தான். அதே வேளையில் நம்ம குழந்தைங்க இனிமேல் நம்ம இடுப்பு வலிக்குது அந்த மாதிரி சொல்லவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதே மாதிரி டைட்டாக இருக்கக்கூடிய பேண்டெல்லாம் நம்ம இந்த மாதிரி லூஸ் பண்ணிடலாம். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கக்கூடியது ஒரு ப்ளவுஸ் தான். சில வேளைகளில் பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய ப்ளவுஸு அல்லது ஷாலு அல்லது சுடிதார்லேயோ கூட இந்த மாதிரி சின்ன ஓட்டைகள் விழும். பாருங்கள், இந்த அதே மாதிரி தான் இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா சின்ன ஒரு ஓட்டை விழுந்திருக்குது. அதாவது இந்த ஓட்டையை பார்த்திங்கன்னா நம்ம தைக்கவும் முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள் விழுந்த துணியை நம்ம டெய்லர் கடைக்கு ஓடாமலே வீட்டில் வச்சு ஈஸியாக நம்ம சரி பண்ண முடியுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கை வச்சு பார்க்கும்போது அந்த ஓட்டை நல்லா தெரியுது பாருங்கள். இதே மாதிரி சாரியில் ஏதாவது முள்ளோ அல்லது வேறு ஏதாவது பாட்டோ கூட சின்ன கீறல்கள் விழுந்திருக்கும், அதையும் நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம். இப்போ இந்த சின்னதாக இருக்கக்கூடிய இந்த ஓட்டையை எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க.
இதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். அதாவது நம்ம ஏதாவது பொருட்கள் ஒட்டுறதுக்கோ அல்லது ஏதாவது பார்சல் பேக் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, நார்மல் டேப்பு. இந்த டேப்பு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது விலை ரொம்ப கம்மி தான். இதில் இந்த ஒரு சின்ன பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த இடத்துல நமக்கு ஓட்டைகள் இருக்கோ அந்த இடத்துல துணியோட உள் பக்கத்தில் நம்ம இதை ஒட்டணும், வெளி பக்கத்தில் ஒட்டக்கூடாது. துணியோட உள் பக்கத்தில் இதை இந்த மாதிரி ஓட்டை இருக்கக்கூடிய பகுதியில் இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கணுங்க. இந்த டேப் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். நார்மல் டேப் தான் இது, எல்லா வீட்டில் கூட இருக்கும் கண்டிப்பாக. இது இந்த மாதிரி ஒட்டினதுக்கு அப்புறமா நம்ம தேவைப்படுறது பார்த்திங்கன்னா அந்த துணியோட கலரில் இருக்கக்கூடிய ஒரு நெயில் பாலிஷ் தான். இப்போ ஒட்டினோம் இல்லைங்களா, அதே பகுதியில் அதே கலரில் இருக்கக்கூடிய நெயில் பாலிஷை எடுத்து வைக்கலாம். நான் யூஸ் பண்ணிக்கக்கூடிய இந்த நெயில் பாலிஷ் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது, இருந்தாலும் நான் ஒட்டிட்டேன். ஏன்னா ப்ளவுஸோட இந்த பகுதி நமக்கு கண்டிப்பாக வெளியே தெரியாது. அதனால் நான் வந்து அந்த நெயில் பாலிஷே யூஸ் பண்ணிக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு நல்லா தெரியும் வெளியிலேயே அப்படின்னா நீங்கள் வந்து துணி கலர்லேயே இருக்கக்கூடிய நெயில் பாலிஷை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எதுவுமே தெரியாது, அப்படியே அந்த துணி இருக்கிற மாதிரியே இருக்குங்க. இப்போ கை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விடலாம். கொஞ்ச நேரத்தில் இந்த நெயில் பாலிஷ் நல்லாவே காஞ்சு ஒட்டிடும். அதுக்கப்புறமா நம்ம பார்த்தோன்னா அந்த துணிக்கும் அந்த நெயில் பாலிஷுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லாமல் துணி வந்து ஓட்டை விழுந்த அடையாளமே இல்லாமல் அடைஞ்சு போயிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஷால் பார்த்திங்கன்னா நல்லாவே கீறி போயிருக்குது பாருங்கள். இந்த ஷால் கொஞ்சம் வித்தியாசமாக, அதாவது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டான ஷால். இது கொஞ்சமாக கிழிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது பிடிச்சி வலிச்சிச்சு அப்படின்னா இன்னும் பெரிய அளவில் இது நல்லாவே கிழிஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஷாலோட அடிப்பகுதியில் நான் இந்த மாதிரி சின்ன டேப்பாக கட் பண்ணி ஒட்டி வச்சுட்டேன். இப்போது இந்த ஷாலோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி ஒட்டியாச்சு. அதே மாதிரி மேல் பகுதியை நம்ம எடுத்து வைக்கணும். மேல் பகுதியிலும் நம்ம சின்னதாக ஒட்டி வைக்கணும். இது நம்ம எதுக்காக ஒட்டி வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஷால் ஒரு டிரான்ஸ்பரண்டான ஷாலாக இருக்கிறதால இதே கலரில் நெயில் பாலிஷும் இல்லை, அதனால் நம்ம இந்த மாதிரி கூட செஞ்சு வைக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த துணி வந்து மேலும் மேலும் கிழியாமல் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் துணி கிழிஞ்சிருக்கிறது அவ்வளோ சீக்கிரம் வெளியவும் தெரியாது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டான துணியை இப்படியும் ஒட்டி வைக்கலாங்க. இந்த மாதிரியும் செய்யலாம். ரெண்டு வகையில் நாம் இதை சரி பண்ணலாம். Thank you for வாட்சிங்.